அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ வந்து பதிவில் வந்து எட்டு பட்டை எள் வந்து அறுவடை பண்ணுறோங்க. அதாவது நம்ம சவுக்கியில் வந்து ஊடு பயிராக போட்டுருந்தோங்க. இப்போ வந்து அறுவடை ஸ்டேஜ் போகிறதால நம்ம வந்து அறுவடை பண்ணுறது ஆரம்பிக்கிறோங்க. நம்ம இப்போ எள்ளு வந்து எப்படிலாம் அறுவடை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, எள்ளோட தன்மை வந்து விரைச்ச தேதியிலேருந்து ஒரு 80லேருந்து 90 நாட்கள் ஆகிடுதுங்க. 3 மாதம் முடிய போகுதுங்க. இந்த 3 மாதம், அதாவது 80 to 90 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு வந்து மஞ்சள் பழுத்துருங்க. அதாவது ஆரம்பத்திலே மஞ்சள் பழுக்கக்கூடாதுங்க. 80 to 90 இந்த நாட்களில் தான் மஞ்சள் பழுக்க ஆரம்பிக்கும். அதாவது 75லேருந்து 90 இதுக்குள்ளே மேலே போக போக மஞ்சள் பழுக்க ஆரம்பிக்குங்க. அப்போ அந்த எள்ளோட அடிக்காயெல்லாம் பார்த்தோன்னா லைட்டாக உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து காப்பி கலர் விதைகள் வந்து ஒன்று ஒன்றா முத்த ஆரம்பிக்குங்க. அடிக்காயிலேருந்து மேலே ஒரு 4 காய் 3 காய் தள்ளி உடச்சி பார்த்தா கூட லைட்டாக காப்பி கலர் மாறணுங்க. தழைகள் ஃபுல்லாகவே மஞ்சளாக மாறிடணும், காயும் மஞ்சளாக மாறிடணுங்க. 1 2 அங்கங்கே பச்சை செடி இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நம்ம விதைக்கக்கூடிய அத்தனை செடியுமே வந்து ஒரே டைமில் வந்து விளைஞ்சி வராது. 1 2 கொஞ்சம் 1 2 அங்கங்கே கொஞ்சம் பச்சைகள் இருக்குங்க. ஓரளவுக்கு வந்து ஒரு 80% அளவுக்கு இந்த மஞ்சள் பழுத்து தன்மை உருவாயிட்டுனா போதுங்க. நம்ம காயை உடச்சி பார்க்கும்போது ஓரளவுக்கு லைட்டாக காப்பி கலரும் அடிக்காயெல்லாம் நல்லா ஃபுல்லாகவே காப்பி கலர் வந்தால் போதுங்க. நாம் வந்து தாராளமாக அறுவடை பண்ணலாங்க. அறுவடை பண்ணும்போது நம்ம அருவாளை வச்சு அறுத்தா போதுங்க. அடியாட அறுக்க வேணாம், கொஞ்சம் காம்புகள் கீழே இருந்தால் போதும். சும்மா காய் பகுதி மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம அறுத்துட்டு போயிட்டு நம்ம ரவுண்டாக பற்ற வச்சு ரவுண்ட் பண்ணிக்கலாங்க. இது போல் வந்து நம்ம காயை அறுவடை பண்ணணுங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப முத்த விட்டுறாங்க. ரொம்ப முத்த விடும்போது என்ன பண்ணணும்னா அந்த காய்கள் வந்து மேலே வந்து ஓப்பன் ஆகிடுங்க. ஓப்பன் ஆகிட்டு அந்த காற்றுல வந்து அந்த எள்ளு ஃபுல்லாகவே கீழே கொட்டிவிடுங்க. அப்புறம் வந்து பறவைகள் வந்து அடிக்கும்போது அந்த விதைகள் ஃபுல்லாகவே கீழே கொட்ட ஆரம்பிச்சிருங்க. நம்ம எள்ளு வந்து இப்போ அறுவடை ஸ்டேஜ் கரெக்டாக இருக்குங்க. அதனால் நம்ம அறுவடை பண்ணிகிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் விட்டால் எள்ளு ஃபுல்லாக வந்து காஞ்சிரும். காஞ்சி கீழே கொட்டிக்குங்க. அப்புறம் மழை நாட்கள் வரப்போகுதுன்றாங்க. மழை பெஞ்சு எள்ளு ஃபுல்லாக வேணாம் அறுவடை பண்ணுறக்கூடிய தருவாய் இல்லாமல் போயிடுங்க. அதனால் நம்ம இப்போ கரெக்டாக ஸ்டேஜ் இருக்கிறதால இப்போ நம்ம அறுவடை பண்ணுறோங்க. இந்த எள்ளு பாருங்கள், ஓரளவுக்கு காப்பி கலர் மாறிடுதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அறுவடை பண்ணால் போதுங்க. காயை மட்டும் அறுவடை பண்ணால் போதுங்க. செடியை வந்து அடி வரைக்கும் அறுத்து எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம ஆள்களை வச்சு தூக்கி போகிறது பெரிய மெனக்கெடு கூலியாக இருக்கும். ஓரளவுக்கு காய் பகுதி மட்டும் நம்ம அறுவடை பண்ணும்போது கட்டுகள் அதிகமாக இருந்தாலும் காய் நிறையா வந்துருங்க. சில வந்து நம்ம அடியாட செடி அறுக்கும்போது கட்டு தான் பெருசு பெருசாக இருக்கும், அதில் காய் கம்மியாக இருக்க மாதிரி நம்ம ஃபீலிங் வருங்க. அதனால் நம்ம வந்து மேலாக வந்து நம்ம காயை மட்டும் அறுத்துட்டு போகும்போது காய் நிறையா வருங்க. கட்டு சின்னதாக தான் காய் நிறையா இருக்க மாதிரி நம்மளுக்கு தெரியுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து எள்ளு நல்லா முதிர்ச்சியான பிறகு நம்ம அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. விரைச்ச தேதியிலேருந்து 80 to 90 இந்த நாட்களுக்கு தான் அறுவடை பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம செடியை வந்து 60 நாட்கள் வந்து செடி மஞ்சள் பழுத்துற மாதிரி இருக்குது அப்படின்லாம் நம்ம அறுவடை பண்ணக்கூடாதுங்க. அதனோட டைம் பார்த்தோன்னா 90 நாட்கள், 3 மாதம் பயிருங்க. அது நாட்கள் கரெக்டாக முடியும் போது தான் அறுவடை பண்ணணும். நம்ம நல்லா பராமரித்தா ஆட்டோமேட்டிக்காக வந்து 80-90 நாட்கள் வந்து அறுவடை ஸ்டேஜ் கரெக்டாக வந்துருங்க. அதுவாக வந்துடும். நம்ம சரியாக பராமரிக்கல, தண்ணி பாய்ச்சலை, எந்த ஃபெர்டிலைசர் மேலே தெளிக்கலை, அதுவாக கிடக்குது அப்படின்னா ஒரு 50 நாள் 40 நாளில் செடியை மஞ்சள் பழுத்த மாதிரி செடியை செத்து போயிடுங்க. அந்த டைமில் மஞ்சள் பழுத்த மாதிரி இருக்குது, நீங்கள் 50 நாளில் வந்து அறுவடை பண்ண போகிறீங்கன்னா அது வந்து ஃபுல்லாகவே பதுராக மாறிடுங்க. அந்த எள்ளு நீங்கள் வந்து ரவுண்டாக பற்ற வச்சு எடுத்து நீங்கள் தூத்தி எடுக்கும்போது ஃபுல்லாகவே பதுராக பறந்துருங்க.
இப்போ நம்ம எள்ளு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஓரளவுக்கு எள்ளு ஃபுல்லாகவே முத்திடுதுங்க. ஆனால் வந்து பச்சை கிளி வந்து நிறையா வந்து காய்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு காய் கூட இல்லை பாருங்கள். இதில் எல்லா காயுமே வந்து கடித்து அந்த எள்ளோட மணிகள் முல்லாம் இப்போ ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டு போகுதுங்க. பச்சை கிளி பறவைகள் சாப்பிட்ட மிச்சம் தாங்க நம்ம இப்போ அறுவடை பண்ண போகிறோம். அதனால் வந்து சாப்பிட்டுட்டு போனால் போதுங்க. நம்ம அதனால் எந்த தொந்தரவும் நம்ம கொடுக்கல பறவைகளுக்கு. கிளிகள் ஃபுல்லாக சாப்பிட்ட மிச்சம் நம்ம அறுவடை பண்ணுறோங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு செடிக்கு ஒரு 20 காய் கிளி சாப்பிட்டாலும் மீதி ஒரு 80 காய் வந்து நல்லா தாங்க இருக்குது. அதனால் வந்து இப்போ அறுவடை ஸ்டேஜ் கரெக்டாக இருக்குது. நம்ம அறுவடை பண்ணுறோங்க. இந்த காய்களை அறுவடை பண்ணிட்டு போயிட்டு நம்ம ரவுண்டாக பட்டுற ஷேப்பில் வைக்கணுங்க. ரவுண்டாக பட்டுற ஷேப் வச்சு அது மேலே வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு வைக்கோலோ இல்லை ஏதாவது போட்டு நைஸாக சூடு பண்ணி விட்ருங்க. ஹீட் பண்ணி விட்டால் போதுங்க. எள்ளு சீக்கிரமாக பழுத்துருங்க. அப்புறம் ஒரு 5 நாள் 6 நாள் நம்ம நல்லா அறுவடை அதை எடுத்து நம்ம டார்பாய் போட்டு நல்லா களைச்சி விட்டு எள்ளை வந்து உலுக்கி எடுத்துடலாங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.